ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நடத்தி காட்டக்கூடிய காமாட்சி வழிபாடு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பெண் தெய்வ வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரிய வழிபாடாகத்தான் இருக்கிறது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அம்பாளின் வழிபாடு என்பது அதிசக்தி வாய்ந்ததுன்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அம்பாளுக்குரிய சக்தி பீடங்களில் ஒன்றாக இருக்கிறது தான் காஞ்சி. காஞ்சி காமாட்சி அம்மனை வந்து முழு மனதோடு சரணாகதி அடைஞ்சு வழிபாடு செய்து விட்டோம்னு சொன்னாலே அந்த அம்மனின் அருளால் நம்ம நினைச்சதெல்லாமே நடந்துடும். இப்போ வாங்க வந்து நம்ம காமாட்சி அம்மன் வழிபாட்டை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த வழிபாட்டை ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று செய்யணும். தொடர்ச்சியாக 16 வாரங்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டிற்கு நமக்கு தேவைப்படக்கூடியது பார்த்திங்கன்னா 16 அகல் விளக்குகள். வெள்ளிக்கிழமை அன்று காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். இதற்கு கண்டிப்பான முறையில் வீட்டு பூஜை அறையில் காமாட்சி அம்மனின் படம் வேணும். பூஜை அறையில் ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்க. அந்த இடத்துல வந்து சுத்தம் செய்துட்டு பன்னீர் தெளித்து அதில் வந்து பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு காமாட்சி அம்மனின் படத்தை வந்து வச்சுக்கொள்ளுங்க. காமாட்சி அம்மனின் படத்திற்கு சந்தனம் குங்குமம் வச்சுட்டு வாசனை மிகுந்த ஏதாவது ஒரு மலரை வந்து காமாட்சி அம்மனுக்கு வந்து சமர்ப்பணம் செய்யலாம். அதே போல் காமாட்சி அம்மனுக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தையும் வைக்கணும். அது வெற்றிலை பாக்காகவும் இருக்கலாம், வாழைப்பழமாகவும் இருக்கலாம். நம்மளுடைய வசதிக்கேற்றால் போல் நாம் வச்சுக்கொள்ளலாம். அதை ஏதாவது ஒரு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வைங்க. பிறகு ஒரு அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபம் ஏற்றி முடித்ததுக்கு பிறகு காமாட்சி அம்மனின் வந்து அஷ்டோத்திரம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் பாராயணம் செய்யலாம். இவ்வாறு செய்து முடித்ததுக்கு பிறகு கைப்புற தீப ஆராதனையெல்லாம் காட்டி வழிபாட்டை நிறைவு செய்து விடுங்க. தீபம் ஏற்றி முடித்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அகல் விளக்கை எடுத்து சுத்தம் செய்து பத்திரமாக வச்சுக்கொள்ளுங்க. இரண்டாவது வாரம் முதல் வாரம் ஏற்றிய அகல் விளக்கோடு வந்து புதிதாக இன்னும் ஒரு அகல் விளக்கையும் சேர்த்து வச்சு 2 தீபமாக ஏற்றணும். அதே போல் வாசனை மிகுந்த மலர், நெய்வேத்தியம் போன்றவற்றை வைத்து வந்து நீங்கள் வழிபாடு செய்யணும். இப்படி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அகல் விளக்கை புதிதாக சேர்த்து கொண்டே நீங்கள் வாருங்க. 16வது வாரம் 16வது அகல் விளக்குகளையும் வைத்து தீபம் ஏற்றி காமாட்சி அம்மனை வந்து வழிபாடு செய்யணும். கடைசி வாரம் உங்களால் இயன்ற அளவு வந்து பிறருக்கு நீங்கள் பிரசாதம் கொடுக்கலாம். இப்படி செய்கிறத மூலம் நாம் எதை நினைச்சு இந்த வழிபாட்டை செய்தோமோ அந்த செயல் வந்து விரைவிலேயே வந்து காமாட்சி அம்மனின் அருளால் வந்து நிறைவேறும். சாந்த ரூபியாக வந்து திகழக்கூடிய காமாட்சி அம்மனை நினைச்சு இந்த முறையில் வழிபாடு செய்தீங்கன்னா காமாட்சி அம்மனின் அருளால் நினைச்சது நடக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.